அண்ணாமலையாருக்கு! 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 அண்ணாமலை தாய்க்கு! அண்ணாமலை தாய்க்கு! ஹர ஹர நம பார்வதே பதே!
ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 14/11/2025 இன்றைய தினம் அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம் கொடுக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம்னு யாரும் கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான். அவங்க தான் நமக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கறது. ஸோ நல்லா இருக்கணும், எல்லாரும் பல்லாண்டு வாழணும். நமக்கு சின்ன சின்ன உதவிகள் பண்றவங்க, அன்னதானம் இல்லாத அன்னைக்கு போட்டுங்கன்னு சொல்றவங்க, இதெல்லாம் போட்டோம். அதெல்லாம் இல்லைனாலும் நம்ம இதை தொடர்ந்து இந்த மாசத்துலயே இதோட அஞ்சாவது முறையா பண்றோம். இந்த 14 தேதியிலே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக. ஸோ அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையார் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம், இன்றைய அன்னதானம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாரும் சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. வெளியில இருக்கிறவங்க உள்ள வந்துருங்க. வெளியில இருக்கிறவங்க உள்ள வந்துருங்க. வெளியில இருக்கிறவங்க உள்ள வந்துருங்க. வாங்க.
அன்பே சிவமாகும்.